ஏசப்பா, கர்ப்பப்பையில் உள்ள ஃபைப்ராய்டு கட்டிகள் குணமாகும்படியாக இதோ இந்த நாளில் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்ப்பத்தின் கனிக்கு விரோதமாய் செயல்படுகிற பலவீனங்கள், ஃபைப்ராய்டு காரியங்கள், இயேசுவே உம்முடைய நாமத்தில் இவைகளை கடிந்து பாதாளத்தில் எறிகிறோம் ஆண்டவரே. அந்த கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஃபைப்ராய்டு கட்டிகள் அப்பா இயேசுவே உம்முடைய நாமத்தினால இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போவதாக ராஜா. இயேசுவே, இதோ உம்முடைய வல்லமை அந்த கர்ப்பத்திற்குள் பாய்ந்து அங்குள்ள எல்லா குறைவுகளையும் நிறைவாக்கி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் பரிகாரியாகிய கர்த்தரே, கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், இன்னும் கர்ப்பத்தை பலவீனப்படுத்தக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் இயேசுவே உம்முடைய தழும்புகளால் குணமாக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். ஆமென்.